எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி தினமொரு திருக்குறள் என்ற இந்த பதிவில் கடவுள் வாழ்த்து பகுதியிலிருந்து அறத்துப்பால் என்ற தொகுப்பிலிருந்து பத்தாவது குறள் பார்க்கலாம். இதோட அறம் பாயிரம், கடவுள் வாழ்த்துன்றது முத அதிகாரம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இதோட விளக்கம் என்னன்னா, இறைவனின் திருவடிகளை மனதில் பதித்து அவனை நினைத்து வாழும் அன்பர்களுக்கே பிறப்பு இறப்பு என்னும் கொடிய அலைகள் மோதும் கடலை நீந்தி கரை சேர்வர். மற்றையோர் மீண்டும் மீண்டும் பிறந்து உழல்வர். பிறப்பு ஒழிய இறைவன் அருள் இன்றியமையாதது. அதாவது நம்மளோட இந்த வாழ்க்கையை ஒரு பெருங்கடலாகவும் இறைவனோட திருவடிகளை கடலை நீந்தி கடக்கக்கூடிய ஒரு படகாகவும் குறிப்பிட்டிருக்காரு திருவள்ளுவர். நம்ம அதாவது இறைவனின் திருவடிகளை மனசில் வச்சுட்டு நம்ம வாழ்க்கை பயணத்தை போயிட்டு இருந்தோன்னாக நமக்கு இந்த பிறவி அப்படின்ற பெருங்கடலை கடந்து நீந்தி சேர கரை சேர முடியும். மற்றவங்க இந்த பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் இதையே சுழற்சியாட்டு அவங்க வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். பிறவி கடலை நீந்தி கடக்க முடியாது அப்படின்னு இந்த திருக்குறளை சொல்லியிருக்கு. நமக்கு பிறவி பயன் அடையணும் அப்படின்னாக இறைவன் திருவடிகளை போய் சரணடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறள் அப்புறம் இதோட விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருந்து பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.